இன்றைய மன்னா ஆதியாகமம் 22வது அதிகாரம் 8வது வசனம். ஆதியாகமம் 22:8. அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்துக் கொள்வார் என்றான். அப்புறம் இருவரும் கூடிப்போய். நேற்று தினத்துல பார்த்தோம், கர்த்தர் ஆபிரகாமுக்கு ஒரு ஆட்டை கொடுத்தார். அது ஒரு முட்புதரில் சிக்கியிருந்தது. ஆகவே ஆபிரகாம் சொன்னார், யெகோவா ஈரே, கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்பட்டது. இன்றைய தினத்தில் இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஆபிரகாம் ஈசாக்கை பார்த்து சொல்கிறார், என் மகனே, தகப்பன் தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார். ஒரு சில நிமிடங்களுக்கு முன்பாக ஈசாக்கு ஒரு கேள்வியை கேட்டார். தகப்பனே, விறகு இருக்கு, நெருப்பு இருக்கு, ஆடு எங்கே? அப்பொழுது ஆபிரகாம் சொன்னார், கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆபிரகாமுடைய அறிக்கையை பாருங்க, விசுவாச அறிக்கை. கர்த்தர் பார்த்து கொள்வார். அதன்படியே கர்த்தர் பார்த்து கொண்டார். உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாயிலிருந்தும் விசுவாச வார்த்தைகள் புறப்பட்டு வரட்டும். கர்த்தர் பார்த்து கொள்வான்னு சொல்லுங்க. கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் சொல்லுங்க. அவர் என்னுடைய யெகோவாயிரே, அவர் எல்லாம் பார்த்து கொள்வார் சொல்லுங்க. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லுங்க. என் தேவனாலே எல்லாம் கூடும் என்று சொல்லுங்க. என்னென்ன வார்த்தை, விசுவாச வார்த்தைகளை பரிசுத்த ஆவியானவர் உங்க இருதயத்துல கொடுக்கிறாரோ அதை சொல்லுங்க. ஆபிரகாம் சொன்னாரு, கர்த்தர் பார்த்து கொள்வார். அதே போல கர்த்தர் பார்த்து கொண்டார். உங்களுடைய வாழ்க்கையிலும் விசுவாச வார்த்தைகளை மாத்திரம் பேசுங்க. நீங்க ஒருவேளை நெருக்கத்துல போலாம். எப்படி ஆட பாப்பேன்னு ஆபிரகாமுக்கு அந்த சமயத்துல ஒரு திட்டமும் இல்லை, ஒரு யோசனையும் இல்லை. ஆனால் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொன்னார். அதே போல கர்த்தர் பார்த்து கொண்டார். ஒருவேளை இன்னைக்கு உங்களுக்கு எதுவுமே புரியாம இருக்கலாம், இது எப்படி நடக்கும் என்னன்னே தெரியலையே. நானும் சொல்லுங்க, கர்த்தர் பார்த்து கொள்வார். என் தேவனிடத்திலிருந்து இறங்கி வரும் சொல்லுங்க. என் தேவன் எனக்கு நன்மையானதை தருவார் சொல்லுங்க. அப்படியே நடக்கும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தி உற்சாகப்படுத்த அவங்க வாயிலிருந்து விசுவாச வார்த்தைகள் மாத்திரம் புறப்பட்டு வரட்டும். அற்புதங்களை செய்யுங்க, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வீராக. ஆசீர்வதிக்க போறக்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.